ஸோ காஞ்சி கோயிலில் இருக்கோம். புஷ்கரணி குளத்துக்கு கீழே நின்றுட்டுருக்கோம். ஒரு மூட்டை பொரிய இப்போ குளத்துல கொட்ட போகிறாரு. உங்கள் குட் நேம் சார்?
சூரியநாத்.
சூரியநாத். இவர் டெய்லி கொட்டின்னு இருக்கார்.
சார் இருங்க இருங்க.
இரு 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 இரு, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ கொட்டுங்க.
காஞ்சி காஞ்சி காமாட்சி கோயிலில் மீன்களுக்காக அற்புதமாக ஒரு மூட்டை பொறி இங்கே கொட்டப்படுகிறது. இந்த கொஞ்ச நேரத்தில் இங்கே பாருங்கள், மீன்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. சக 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 சகன்னு எல்லாம் அப்படியே துள்ளி குதிச்சுட்டு வந்து ஒன்று ஒன்றா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
அரவிந்த், எல்லாரும் நகரணும். எல்லாரும் அந்த பக்கம் போயிடுங்க.
It's a beautiful location, Kanchi Kamakshi Pushkarini குளம். ஸோ பியூட்டிஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறாங்க, கிளென்லினஸ். அதே மாதிரி இந்த குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு அற்புதமாக உணவு வழங்கப்படுகிறது. டெய்லி டெய்லி இந்த ஒரு மூட்டை பொறி இங்கே கொட்டப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலை அருமையாக புறா கிளி எல்லாம் வந்து பியூட்டிஃபுல்லாக அதோட உணவுகளை அது சாப்பிட்டுட்டு எவ்வளோ சந்தோஷமாக இந்த இடத்துல இருக்குங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சாட்சி. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஓம் நமோ நாராயண சுவாமியே சரணமையப்பா.